தான் நாங்கள் இது வந்து போட்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டியில்
விதமான கெமிக்கலுமே இல்லை. நாங்கள் கைப்பட செய்கிற சோப்.
நாங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். 10 மணிக்கு துறக்குமான்னு சொன்னது, ஆனால் இன்னும் துறக்கல. எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். வாங்க பார்ப்போம் என்ன நடக்குன்னு. என்னென்னா டிக்கெட் வந்து சரியான பிரச்சனை ஆகிட்டு இன்னும் 10:45 ஆச்சு, டிக்கெட் தரணும் இல்லை. ஆனால் இவர் வந்து எனக்கு ஒரு இன்விடேஷன் தந்திருக்கார். நன்றியா, சந்திப்போம்.
ஓகே.
இதுதான் என்ட்ரன்ஸ். பாருங்க, உள்ள போவோம் மினி. இது வந்து கிராஃப்டரி என்ற ஒரு கடை. இதில் வந்து சிரட்டை அல்லது மரங்களில் செய்த உற்பத்தி பொருட்களை நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். கீ செயின்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இது எங்க யாழ்ப்பாணத்தில் இந்த வாரீங்கள்? இங்கே பார்த்தோம். இது என்ன சிரட்டை மட்டுமா இல்லை மரங்கள் எல்லாமே இருக்கு?
இவ்விழாவில் பல சலுகைகள் உங்களுக்காக வழங்கப்பட காத்திருக்கின்றது.
என்ன
நளின் ஐடி சொல்யூஷன் சார்பாக பாதுகாப்பு மற்றும் கேமரா சலுகைகளும்
இங்கே பார்த்தோம்னா
ஹைக் விஷன் அண்ட் கேமரா பேக்கேஜ் வெறும் 76,500 ரூபா மட்டுமே. இங்கே ஹைக் விஷன்ஸ் மற்றும் கேமரா பேக்கேஜ்,
இதெல்லாம் வந்து மரத்தில் பிரிண்ட் பண்ணி எடுத்துருக்குது.
ஸ்மார்ட் கல்வி மற்றும் வணிக தீர்வுகளுக்குள்
இதில் விலை வந்து 3500 ரூபா. நல்லா இருக்குது. மணிக்கூடுகளும் இருக்குது பாருங்க. இங்கேருந்து வந்த உடனே முதலாவதாக இருக்கிறது இந்த ப்ரௌன்ஸுன்ற உற்பத்திகள். அப்புறம் டோக்கியோ சிமெண்ட் போட்டிருக்கணும். இந்தியாவில் எலக்ட்ரிக் பைக்ஸ் வந்திருக்கு, பார்ப்போம் என்னாண்டு. இல்லை நிறைய இலத்திரனியல் வண்டிகள் வந்திருக்கிறது, மோட்டார் சைக்கிள். ஆனால் இந்த பிராண்டுன்ற பேர் வந்து இன்றைக்கு தான் நான் கேள்விப்படுறேன். இந்த பைக்கின் விலை 9,84,000 ரூபா. ஏன் விலையாக இருக்குது? இது வந்து சைனீஸ் பிராண்ட் தான். இங்கே வந்து டாடா டிமோண்ட வாகனங்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்கே டிராக்டர்கள் இருக்குது. இங்கே டொயோட்டோ லங்கா. வணக்கம் யாழ்ப்பாணம் என்று அழகாக போர்ட் போட்டிருக்கிறோம். BYD brand. இது ஒரு எலக்ட்ரானிக் கார் உற்பத்தி நிலையம் என்று நினைக்கிறேன். உற்பத்தி செய்கிற கார்களை வச்சிருக்கு ஷோ பண்ணி நல்லா தான் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா மெலிபன் பிஸ்கெட் கம்பெனின்ற என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸ்பெஷல் ஆஃபர்கள் இன்னும் இருக்கோ தெரியலை, டிஸ்பிளே பண்ணியிருக்கு.
82ஆம் வார்ஷிக விழாவை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இங்கால பார்த்தோம்னா ரீச் ஆண்ட நிலையம் போட்டிருக்கிறோம்.
இன்றைய நாளில் இங்கே உங்களுக்காக பல சேவைகள் வழங்கப்பட
மாதுளம்பழங்கள் எல்லாம் விற்பனைக்கு இருக்கு போல கிடக்கு. ரீச் ஆண்ட டாய்லெட் பேப்பர் அதெல்லாம் கிடக்கு.
ஸ்மார்ட் கணினி மற்றும் மோனிட்டர் திரைகள், அலுவலக சாதனங்கள், வீட்டு உபயோக ஸ்மார்ட் சாதனங்கள்
என்ன இல்லை வந்து அந்த காப்பு ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. வீக்கான் ஐடி பார்க்கின்ற சிசிடிவி ஐட்டங்கள்.
அண்ணா இங்கே அண்ணா நீங்க கொஞ்சம் மிஞ்சால வாங்கணும், கொஞ்சம் புரணிக்காம கொஞ்சம். அட என்னடா அந்த ரிவன் வெட்டி பாருங்க.
இன்று உத்தியோகபூர்வமாக இந்த நிகழ்வுகள் மிக உன்னதமான முறையிலாக ஆரம்பித்திருக்கிறது என்பதை இந்த நிகழ்வுக்காக.
இப்பொழுது எல்லா யூடியூபர்ஸும் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் நிறைய பேர் நிற்கிறேன் மனதில். இலவசமாக ஒரு பிஸ்கெட் ஒன்று சாப்பிட போகிறோம். சின்ன சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட். நண்பருக்கு சாக்லேட் என்ன உயிர் விருப்பம். இங்கே சாக்லேட்டில் என்ன பேர் விட்டாஜன். இதை வந்து இலவசமாக குடிக்கணும். மேலே இந்த விழுமாம், இதை பிடிக்கணுமா, இது டேஸ்ட் பண்ண குடிக்கணும். என்ன கேக்கா? அப்போ சமபோசமா சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணணும்னு யோசிச்சிருக்கிறேன்னு. நான் இங்கே வாங்க சமபோசா சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இந்த டீம் வந்து ஒன்று இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு வித்தியாசமான மனிதர் வந்திருக்கிறார். பைக் ரேசர் போல கிடக்கு. ஏன்னா ரீச்சாக வந்திருக்கிறோம்.
இணைந்திருக்கிறார்கள்.
இந்த சோப்புகளை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
இலக்கம் 23 மற்றும் 82 பரிசு கூடங்களில் தங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்தி நடைபெற்றுக் கொண்டிருப்பது யாழ் வர்த்தக கண்காட்சி, சர்வதேச வர்த்தக கண்காட்சி 23, 24, 25 அக்டோபர்களில்
ஓ சோப்பு, ஓ சோப். இவ கொஞ்சம் கதைக்க மாட்டேற, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவட கதைச்சிட்டு வரேன். நாவல் கோப்பி இருக்கு, மற்றது வந்து காளான் கோப்பியும் இருக்கு. நாங்கள் ரீச்சால வந்து 6 விதமான சோப் செய்கிறோம். சோப்பில் வந்து எந்த விதமான கெமிக்கலுமே இல்லை. நாங்கள் கைப்பட செய்கிற சோப் செய்கிறோம். இந்த இது வந்து மங்கிஸ் தான். இது வந்து நாங்கள் இப்போ ஆகலம் வெள்ளையாக இருக்கிறார்கள் இந்த சோப்பை போட்டிங்கன்னு சொன்னால் இந்த முகம் வந்து சைனா கரெக்ட முகம் மாதிரி இருக்கும்.
காலை அமைப்பின் சார்பாக உங்களுக்கான பாடசாலைகள், கல்லூரிகள், நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் தேவையில்லாமல் சிறப்பு அமைப்பு இப்பொழுது
பொய் இல்லை உண்மை தான் சொல்கிறேன். சைனா கரெக்ட முகம் மாதிரி இருக்கும், ரோஸ் அடிக்கும் முகம் எனி டைம். மற்றது வந்து இந்த இது வந்து முல்தானி மெட்டின்றது புத்து மண்ணும் மஞ்சள்லையும் செய்கிற சோப்.
இது வந்து எங்களோட சர்மம் வந்து எந்த நேரமே பளபளப்பு தன்மையை தந்து கொண்டிருக்கும். அது மாதிரி இது சாக்கோல், எங்களோட முகத்தில் இருக்கிற டஸ்ட்டுகள் அதுகள் இதுகள் மற்றது கரும்புள்ளிகள் மாக்கள் எல்லாமே இந்த சோப்பில் வந்து எடுபடும் ஆர்கானிக்கில். மற்றது இது கொப்பர்லி, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கடிகள் அப்படி எதுவும் இருந்தால் இந்த சோப் வந்து யூஸ் பண்ணலாம். குப்பை மேனியில் செய்கிற சோப். இது கோகோனட் ஆயில். இப்போ நாங்கள் வந்து டெய்லி வேறு சோப் போட்டுட்டு வந்து வெயிலுக்கு போகும்போது எங்களோட ஃபேஸ் வந்து கருப்படிக்கும். இது வந்து நாங்கள் போட்டுட்டு போனோமேன்னு சொன்னால் ஆயில் தன்மையாகவே இருக்கும் ஃபேஸ் வந்து. மற்றது வந்து நாவல் கோப்பின்றது சுகர்காரர் கூடுதலாக வந்து யூஸ் பண்ணுற சோப் தான். நான் சாரி யூஸ் பண்ணுறது நாவல் கோப்பி. மற்ற நாங்கள் இப்போ வளமையாகவே வந்து பிளேண்டி அல்லது குடிக்க இதை வந்து பிளேண்டிக்கு பதிலாக இந்த கோப்பியை வந்து குடிக்கலாம். மற்றது காளான் கோப்பி வந்து இது நோயல் சின்ன பிள்ளைகளுக்கு இருந்தால் அப்படி அது இதுக்கு அதுக்கும் கொடுக்கலாம். காளான் வளமையாகவே சமைச்சு சாப்பிட்ற தெரியும் தானே, அது மாதிரி. மற்றது ஓகே, வேறு என்ன நீங்கள் எல்லாம் எடுக்கிறீங்க?
சரி, தகவல் தந்ததுக்கு நன்றி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.
எல்லா மருந்துகளும் இதில் இருக்குது. என்னென்னு நீங்களும் ஒன்று ஒன்று தேவைன்னா பார்த்துக்கொள்ளலாம். அதில் வேப்பிலை கரைசல் இருக்குது, தைல கரைசல் இருக்குது, மீன் அமிலம் இருக்குது, JW இருக்குது.
இது எல்லாம் இது அங்கே இயக்கச்சியில்.
எல்லாம் இயற்கை செய்கிற இயற்கை மருந்து பசலைகள் நாங்கள் செய்த எல்லாமே எங்களோட உற்பத்திகள் தான்.
ஆமாம்
அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா காளாங்கோப்பி இருக்குது, நாவல் பழ கோப்பி, நாவல் கோப்பி இருக்குது, காடை முட்டை ஊர்கோழி முட்டைகள் இருக்குது.
ஆமாம், அதை பார்த்து நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட பண்ணையில் காடை முட்டை இருக்குது பாருங்க. ஆ, ஊர்கோழி முட்டையே
ஊர்கோழி முட்டை இது வந்து இப்படி
10 முட்டை என்ன வெளியே அடிச்சிருக்கோம்.
இது அபி.
ஓ, 250 ரூபா அடிச்சிருக்கு.
மற்றது அந்த ஊர்கோழி முட்டை வந்து 600 ரூபா 10 முட்டை.
மாதுளம்பழம் எல்லாம் இங்கே இருக்கும் இப்போ.
மாதுளம்பழம் சீசன் இப்போ இல்லை, கொய்யாப்பழம் மாம்பழம் இருக்குது.
ஆ, அங்கே இருக்கு.
மாதுளம்பழம் முடிஞ்சது. நீ எங்கள்கிட்ட வந்து 5ஆம் மாதத்துக்கு அப்புறம் தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
சரி, நன்றி அண்ணா.
நன்றி.
இங்கால பார்த்தோம்னா ரீச்சான கண்டுகள் இருக்குது, அதாவது தாவரங்கள் இருக்குது, பார்க்க வந்திருக்கிறோம்.
கிலோ கொய்யா
இங்கே வந்து கொய்யா காயெல்லாம் விற்கணும்னு சொல்லியிருக்கணும், போய் பார்ப்போம்.
மாம்பழம் 800 அதில் அடிக்க.
பாருங்க, டொம் ஜேசி மாம்பழம் வந்து விற்று கொண்டிருக்கணும். அதே மாதிரி கொய்யா காய்கள் இருக்குது. இங்கே விதை பாக்கெட்டுகள் இருக்கு. என்ன காய்கறிகள்
இருந்து வேற ஒன்றும் இல்லை.
வாங்கிட்டு வரணும் மாமே. காளானோ காளாங்கறியோ? ஓகே, இது என்ன இடங்கள் மாதிரி கிடக்கு?
இது வந்து எங்களோட ரீச்சாவோட வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி சம்மந்தமான வந்து ஒரு ஸ்டால் ஒன்று. இதில் 3 ஸ்டால் போட்டிருக்கிறோம்.
ஆமாம்
ரீச்சாவோட ஃபுல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஆர்கானிக் ஃபார்ம்ன்றதால ஆர்கானிக் ப்ராடக்ட்டும் இருக்குது. அட் the same time வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்குரிய அக்கமண்டேஷன்ஸ் அண்டு சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குரிய வந்து தீம் பார்க் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அது சம்மந்தமான ஒரு விளக்கத்தை வந்து நாங்கள் பப்ளிக்கிட்ட வந்து கொடுக்குற விதமாக தான் நாங்கள் இது வந்து போட்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டியில் வந்து ரூம்ஸ் இருக்குது. ஹபானா, அதில் இருக்கிற ஹபானா கேட்டகரி ரூம்ஸ். இது வந்து ஹபானா, இது வந்து ஒரு ப்ரைவேட் விழா மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அது பார்த்தீங்கன்னா மேலே கீழே வந்து இருக்கலாம். இது கொஞ்சம் விஐபி ரூம்ஸ் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதை விட ஹோட்டல் முல்லை என்று சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்டாண்டர்ட் ரூம்ஸ் வந்து இருக்கும்.
ஆமாம்
அதில் வந்து எங்கட எப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா வெரைட்டி ஆஃப் ப்ரைஸ்லையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இவெண்ட்ஸுகள் வந்து செய்து கொள்ளலாம். எப்படின்னு சொன்னால் இப்போ குரூப்பாக வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து செய்து கொள்ளலாம். Wedding function, birthday function, training programs எல்லாமே வந்து பண்ணிக்கொள்ளலாம். ஸோ பெஸ்ட்டாக வந்து சர்வீஸ் கொடுக்குறதுக்கு வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து ரெடியாக இருக்கிறோம். பெரிய ஒரு தீம் பார்க் இருக்குது. ஸ்ரீலங்காவிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு தீம் பார்க் வந்து ஒரு பெஸ்ட்டான தீம் பார்க் கொண்டு இருக்கு எங்கள்கிட்ட.
ஆமாம்,
ஸோ அங்கே வந்து கிட்டத்தட்ட 50 ப்ளஸுக்கு மேற்பட்ட கேம்ஸ் இருக்குது. 7 ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ தேவையான விரும்பின மாதிரி வந்து ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ குறைஞ்ச விலைக்கும் இருக்குது, கூடின விலைக்கு எது எங்களுக்கு சூட்டபிளோ உங்களை 300 ரூபாயில இருந்து இருக்குது.
சாப்பாடு 300 ரூபாலேருந்து இருக்கு என்ன?
அது எப்படின்னா எங்களுக்கு சர்வீஸை வந்து நாங்கள் ஒவ்வொரு வெரைட்டியில் வந்து கொடுப்போம். அது எது அவங்களுக்கு வந்து சூட்டபிளோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கேம்ஸ் வந்து 50ல இருந்து 500 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரியான டிக்கெட்ஸ் ப்ரைஸில் வந்து கேம்ஸ் இருக்குது. அதை விட ஃப்ரீ கேம்ஸ் இப்போ ஒரு குரூப்பாக வந்து ஒரு சின்ன பிள்ளைங்களை கொண்டு வராங்க, ஒரு இது கொண்டு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து எங்களோட கல்ச்சரல் சம்மந்தமான கேம்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். சரி, ஓகே.
சரி, நன்றி நன்றி. இப்போ இது என்னென்ன இது டைல்ஸ் எல்லாம் விற்கிறீங்களா?
இது எங்கட நிலத்துக்கு பதிக்கிற நிலப்பதிப்பு கற்கள் பிரதானமாக கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட டிசைனை கொண்டிருக்கிறது.
ஆமாம், பார்த்து பார்த்து கேட்கலாமே.
ஓ, பார்த்து காய்க்கலாம். இருக்கு, எல்லாமே கான்கிரீட் தான்.
இதெல்லாம் கான்கிரீட் பிளாக் தானா?
ஆனால் நிறைய மாடலை கொண்டு இருக்கிறது. இது எங்கட நல்லூர் சங்கிலி சிலைக்கு முன்னால் முத்திரைச்சந்தி யாழ்ப்பாணத்தினுடைய தயாரிப்பு எல்லாம்.
யாழ்ப்பாணம் தானா? அப்போ இந்த சிலையில எல்லாம் வச்சிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் தானா?
சிலைகள் இருக்குது, வீட்டுக்கு சாடிகள் தேவையான சாடிகள் இருக்குது.
ஆ,
வந்து நேராக முத்திரைச்சந்தி சங்கிலி சிலைக்கு முன்னால் பிரணவன் என்டர்பிரைசஸ்.
அப்போ நல்லூர் முத்திரச்சாந்தி. சரி அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே நன்றி.
Okay, thanks.
நீங்களை பார்த்தோம்னா பேக்கிங் சம்மந்தமான அசசரிஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இது என்ன ஓட்ட, இது என்ன மாதிரி இது இந்த அரிசி பேக் பண்ணி இருக்குது, இதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து இப்போ பேக்கிங் இந்த வந்து குவாலிட்டியை வந்து அதிகரிக்கிறதுக்காக இந்த மிஷின் இருக்குது. நாங்கள் இதில் வந்து பேக் பண்ணிக்கல வந்து கிட்டத்தட்ட 1 சென்டிமீட்டர் அகலத்துக்கு வந்து பேக்கிங் அகலம் இருக்குது. இதால் வந்து நாங்கள் பொதிகிற சாமான தரம் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
இப்போ நீங்கள் எந்த கம்பெனி எங்கே பேஸ் பண்ணி இருக்கிறீங்க?
இது நாங்கள் இலங்கை ஃபுல்லாகவே எங்களோட கம்பெனியில் சாமான்கள் கொடுக்குறது. இது வந்து சிஎன்சி இன்ஜினியரிங், பேக்கிங் சம்மந்தமான மிஷினரிஸ், மற்ற ப்ரொசஸிங் சம்மந்தமான மிஷினரிஸ், மற்ற டேட் கோடிங் சொல்யூஷன், இது வந்து முக்கியமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கோம்.
வேறு என்னென்ன இருக்குது அங்கே பார்ப்போம். ஆ சரி சரி சரி,
ஹலோ.
இதுதான் இவன் கான்டாக்ட் டீட்டெயில். இது வந்து வருடா என்டர்பிரைசஸ். இது வந்து இலுப்பேடி சந்தி யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். இப்போ இந்த என்னதான் கான்கிரீட் மிக்சர் அப்படியான மிஷின்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் அங்கால போகிறோம். அன்றைக்கு சரியான சனமாக தான் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா தையல் மிஷின்கள் எக்கச்சக்கமாக ஆட்டோமேட்டட் மிஷின்லேருந்து எல்லாமே விற்று கொண்டிருக்கணும். இங்கே பார்த்தோம்னா டிசைன் பண்ணி கொண்டிருக்கு தையல் மிஷின். இவன் ஒரு பூ வந்து பிரிண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்கே பார்த்தோம்னா இந்திக்க கடோலண்டு போட்டிருக்கு தமிழில். அம்மாந்தோட்டிலேருந்து வந்து மஸ்கெட் தொதல் அதுகள் செய்து கொண்டு இருக்கிறது. ஹாய். அதே மாதிரி இங்கே தொதல் அதில் இருக்குது.
இங்கே அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வந்து வச்சிருக்குது. வெளியே பார்த்தா ஓகே, பரவாயில்லை, நல்ல குவாலிட்டியானது. இதெல்லாம் 100 ரூபா விற்கணும், 125 ரூபா, 275 ரூபா. இதில் வடிவான அலங்கார பொருட்கள் இருக்குது. இதில் பார்த்தோம்னா இந்தோனேஷியாவிலேருந்து இந்த டூரிஸ்ட் எம்பசி ஏன்னா இந்தோனேஷியாவிலேருந்து உற்பத்தி ஆகிற கொப்பிக்கா டொஃபி, மற்றது இந்த ப்ராடக்ட் எல்லாம் வச்சிருக்கணும். டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. எங்களை மாதிரி இங்கே வந்து பனங்காய் இருக்கிறது, பனம்பழம், எங்களை மாதிரி சோறு அதிலெல்லாம் பாவிக்கணும் போல இருக்குது. இதில் வந்து கொஃபி எல்லாம் இருக்குன்னு சொன்னவன். இது வந்து Indonesia product. Okay, thank you. இலங்கையாக்களுக்கு மறக்க முடியாத ஒரு சாமானா சித்தாலேவா. அவன் இந்த சித்தாலேவா என்ன இது? இது என்ன தண்ணியா இல்லை? ஓமா வாட்டர். ஓகே, தாங்க, நிறைய சாப்பிட்டாச்சும் குடிப்போம். Thank you. என்ன சித்தாலே ஓமா வாட்டர். இது வந்து ஜெனட். இதில் வந்து மசாஜ் சென்டர்கள் அதாவது எல்லாமே இருக்குது. ஆயுர்வேதா. போன முறை நடந்ததை விட நிறைய சிறப்பாக தான் நடந்து கொண்டு இருக்குது. இதில் வந்து நான் நிறைய இடங்களை காட்டல உங்களுக்கு. இதில் வந்து நிறைய டென்ட்டுகள் போட்டிருக்கேன். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு பிராண்டை சேல் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள்
நீங்களுமே இனி உங்களுக்கு சுவையை சுவைக்கக்கூடிய சுவையை மாற்றக்கூடிய இருக்கின்ற ஒன்றை நாள் உங்களோட சந்தைப்படுகிறோம்.
இப்படியே போவோம். இது வந்து மஹிந்தா பிராண்ட் உண்டு. 3 வீலர் அதில் இருக்குது. மற்றது ஏதர் வந்துருக்குது பைக்.
நீங்களுமே ஓடி வாங்க.
இந்தியாவில் சரியான ஃபேமஸான பைக், எலக்ட்ரிக் பைக்.
இன்றைய நாள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மஷ்ரூம் சூப், அதாவது வந்து காளானுடைய சூப் இருக்குது, குயிக் சூப். நீங்க வந்துட்டு இப்ப குடிச்சு கொண்டிருக்கிறது மஷ்ரூமுடைய சூப் தான்.
என்ன பைக்குண்டா நாங்கள் கேஸ் சிலிண்டர் வைக்கலாம்னு தான் பார்க்கலாம். இது கேஸ் சிலிண்டர் வைக்கலாம்.
சேருடைய மஷ்ரூம் சூப் தானே, வெறுமே 250 ரூபாய். சூப் வகைகள் கூட உங்களுக்காக இருக்குது நண்பர்களுமே.
அண்ணன் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்.
இனி நான்
சரி அண்ணா, இதுல இருந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் இங்கே சிபிஎல் இருக்கு தானே, இலங்கையில் சிபிஎல் சேரா சேரா கம்பெனின்ற இது என்ன மாதிரி இல கஞ்சின்னு சொல்லி, சரியா? இந்த கஞ்சி அதாவது அரிசி, வல்லாரை கட் பண்ணுவா தம்பி
சரி, நீங்களுமே சீக்கிரம் சேருடைய இலை கஞ்சி கூட நீங்க வந்துட்டு சுவை.
ஒரு சரியா? சிபிஎல் சேராண்ட இந்த கஞ்சி தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். அதாவது இதில் என்ன என்ன இருக்குன்னு சொன்னால் அரிசி, மற்றது வல்லாரை, மற்ற சோயா, வெள்ளை இஞ்சி, அதாவது உள்ளி இஞ்சி அதெல்லாம் கலந்து இதை கொடுக்குறோம். இது உங்களுக்கு இந்த சளியாடு நேரங்களில், இந்த மழை காலங்களில் இது நல்ல சிறப்பாக இருக்கும். உடம்புக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். பட் எல்லாமே இயற்கையில் இது. இதில் பாவிக்கிற கலர் வல்லாரை கலர் மட்டும்தான். இதில் நாங்கள் எந்த வித கலர்களும் அட் பண்ணல. ஏன்னா இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வகையில் இது சிறப்பாக ஒரு இயற்கையான முழு முழுக்க இயற்கையானத ஒரு பானம். இதை நீங்கள் அருந்தி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே
அருந்திட்டு சொல்லுங்கள் எங்களுக்கு எப்படி இருக்கு.
ஓகே,
சரி, ஓகேண்ணா, நன்றி.
நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் கயறாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன இலக்கஞ்சி இருக்கு, குடிக்கலையா?
அதான் குடிக்க போகிறோம்.
ஜனா நினைக்கிறேன். செப்பை பாருங்க ஆரம்பி. இங்கே பார்த்தோம்னா மாம்பழ ஜூஸ் இருக்குது, 150 ரூபாய். இதில் வந்து அந்த ப்ராடக்ட் 1 கிலோ மாம்பழம் வந்து 400 ரூபாய்க்கு விற்கிறோம். அதே மாதிரி காய வச்ச ட்ரை ஃப்ரூட் மலேசியாவில் தாய்லாந்துலாம் இப்படி தான் விற்கணும். இங்கே விற்கணும். இங்கே வந்து மேங்கோ பிக்கிள் இருக்குது, அதாவது ஊறுகாய்னு சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ fresh mango. Now we are seeing the tiles, roof tiles.
Yes, yes.
It is made from clay.
Clay, 100% clay.
You are based on Sri Lanka.
Sri Lanka, one of the subsidiaries company,
Mm-hmm.
called DSI Samson Group.
We usually get in Jaffna this style only. This one, this shape. But you have a lot of different style.
We have a lot of ranges actually.
Mm.
We are manufacturing locally and exporting a lot to UK, Dubai, Australia, like those countries.
Ah.
Actually, we are inviting people who like eco-friendly products to buy our product. Actually, we are not using traditional ways to manufacture tiles.
Mm-hmm.
These are from reservoirs in Anuradhapura area.
Uh-huh.
That's why the name called Rajarata. And this we burn inside the kiln with Japanese technology.
Mm-hmm.
The features are very high. So we invite Jaffna people to come and visit us today and buy our products. And we have Jaffna, we have two leaders, and you can contact them, and or else you can contact us directly.
Yeah, it's available in Jaffna, your store. Ah, okay.
One dealer is Sai Tiles and Bricks, and the other one Narayana Hardware.
Where are they from? Town.
Jaffna, yeah.
Okay. And these are the actual photos, no?
Yeah, actual photos of roof we have done.
Okay, thank you.
Okay.
இதில் பாருங்க, ஒரு வித்தியாசமான அமைப்பில் செய்திருக்கு. எஸ்லான் பைப்பில் பைப் கம்பெனி ஒரு வித்தியாசமான அனுபவத்தை எங்களுக்கு வழங்கியிருக்குது. நிறைய பேக்கோக்கள், ஜேசிபிக்கள் எல்லாமே நிற்கின்றன.
இங்கே பார்த்தோம்னா இன்னொரு மைக்ரோ பிசி சிஸ்டம் எலக்ட்ரிக் பைக்கில் நிற்கிது. இங்கே நிறைய வகையான ஃபோட்டோனுண்ட கார்கள் வெஹிக்கிள்கள் எல்லாம் நிற்கிது. இவர் ரேசிங் ஒரு பைக்ஸ் இல்லாமல் இருக்கு. யாழ் கிச்சன். இப்போ நாங்கள் நிற்கிறது David Peiris company private limited புதுசாக ஒரு பைக் லான்ச் பண்ணி நம்ம சொன்ன இன்றைக்கு. இதுதான் அந்த எலக்ட்ரிக் பைக். நான் வடிவாக தான் இருக்குது. இன்றைக்கு வந்து முத்தவழியில் நடக்கிற வர்த்தக கண்காட்சியில் நிறைய வாகனங்கள்லாம் புதுசாக அறிமுகப்படுத்தி கொண்டு வந்துடுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வந்து பாருங்க, முத்தவழியில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும். சனி மற்றும் ஞாயிறு நம்ம இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. நன்றி, வணக்கம்.